ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா A L P astrologer Simmam Ranganathan sir தான். அஸ்ட்ராலஜி ரிலேட்டடாக உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குது, இல்லை திருமண பொருத்தம் பார்க்கணும், இந்த மாதிரி ஜோதிட ஜாதக ரீதியாக எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சாரை சந்திக்கலாம். சென்னையிலையும் கோயம்புத்தூர்லேயும் அப்பாயின்மெண்ட்ஸ் போயிட்டுருக்கு. அதே மாதிரி ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்குது. ஸோ அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஒரு டாபிக் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லான டாபிக். ஸோ முழுமையாக பாருங்கள், சார்கிட்ட அதை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கேன் மேடம், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார். உங்களுடைய பதிவுகள்லாம் ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்கு. நிறைய இன்ஃபர்மேஷன் மக்களுக்காக நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க. அந்த வகையில் இன்றைக்கான டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மங்கள வாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அன்று என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யலாம், எதையெல்லாம் தவிர்க்கணும், செய்யக்கூடாது அப்படின்னா எதெல்லாம்?
ஸ்ரீ குருப்யோ நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனுபி. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தப கிம்பத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி நமது சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமையில என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது? ஆனால் அந்த வாரத்தோட பேரை பாருங்க, மங்கள வாரம் அப்படின்னு எடுத்துப்போம். மங்களகரமான விஷயங்களை கொடுக்கக்கூடியவன் செவ்வாய். ஆனால் அந்த செவ்வாய்க்கிழமையில எந்த ஒரு காரியத்தையும் சிலர் செய்ய விரும்ப மாட்டாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை செலவே பண்ண மாட்டாங்க. ஐயோ அன்னைக்கு செலவு பண்ண எல்லாமே அப்படி போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் செவ்வாய்க்கிழமை ஒரு மிக சிறந்த நாள், பௌம வாரம், மங்கள வாரம் என்று தான் அதை நம்ம அழைக்கிறோம். மங்களம்னா மங்களங்களை தரக்கூடிய வாரம். எதெல்லாம் மங்களம்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் தரக்கூடிய வாரம். இப்போ பெண்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில சமூகத்தில் மங்கள கௌரி விரதம்னு கல்யாணம் ஆன உடனே வரக்கூடிய ஆவணி மாதத்தில் பண்ணுவாங்க. அந்த ஒரு நாலு வாரங்கள் தொடர்ந்து தன்னுடைய கணவனுடைய ஆயுள் நல்லா இருக்கணும், எனக்கு தீர்க்க சுமங்கலித்துவம் இருக்கணும்னு இந்த மங்கள கௌரி விரதம் பண்ணுறது செவ்வாய்க்கிழமையில தான் அதை பண்ணி அதை கடைசியாக சரடெல்லாம் கட்டிப்பாங்க. அப்போது திருமணமாகி ஒரு ஐந்து வருடங்கள் தொடர்ந்து இந்த மங்கள கௌரி விரதத்தை பண்ணுறதுனால தீர்க்க சுமங்கலித்துவத்தை கொடுக்கும். பெண்களுக்கு கணவனை குறிக்கக்கூடிய கிரகமே அவங்க ஜாதகத்தில் செவ்வாய் தான். அப்போ கணவனுடைய ஆயுள் நல்லா இருக்கணும்னு அந்த மங்கள கௌரி விரதம்ங்கிறதையே பண்ணக்கூடிய நாளே பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை. நம்ம செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு உகந்த நாள் அப்படின்னும் சொல்லப்படுகிறது. மங்களகரமான பொருட்களை வாங்கலாம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மங்களகரமான பொருட்களை வாங்குவது ரொம்ப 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 சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறதையும் இங்கே பார்க்குறோம். அப்போ செவ்வாய்க்கிழமை என்ன பண்ணலாம் அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை மௌன விரதம் இருப்பது ரொம்ப சிறப்பு.
ஜோதிடப்படி பஞ்சாங்கம் செவ்வாய் வந்து போர் செய்ய நன்றுன்னு சொல்லியிருக்கான். ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு விஷயத்தை உகந்ததாக சொல்லியிருக்கு. இப்போ ஞாயிற்றுக்கிழமைன்னு பார்த்தீங்கன்னா உத்தியோகம் செய்ய நன்றுன்னு கொடுத்துருப்பான். நம்ம ஞாயிற்றுக்கிழமை தான் லீவ் விட்டுட்டு உட்காந்துட்ருக்கோம். இது எல்லாமே வந்து ஆங்கில வழி வந்த விஷயங்களை நம்ம எடுத்துக்கிட்டதுனால, ஆனால் சூரியன் அப்படிங்கிற அந்த ஒரு கிரகம்தான் நமக்கு உத்தியோகம், நம்மளுடைய செயல்திறன், நம்ம உற்பத்தி திறன், இதை எல்லாத்தையும் குறிக்கக்கூடியவன் யார்? சூரியன் தான். அன்னைக்கு ஆக்சுவலாக நம்ம வந்து வேலை செய்ய வேண்டிய நாள் சனிக்கிழமை. அன்னைக்கு தான் நம்ம லீவ் எடுத்துக்க வேண்டிய நாள். இன்றைக்கி என்ன பண்ணிட்டோம்? சண்டேவா அன்னைக்கு நம்ம எந்திரிக்கிறதுலேருந்து ஆரம்பித்து எல்லாத்தையுமே லேட் பண்ணிட்டுருப்போம். ஆனால் அன்னைக்கு தான் சுறுசுறுப்பாக சூரியன் எப்படி தன்னோட ஒரு நிமிஷம் கூட சரியாக அவர் கடைபிடிக்கிறாருங்கிறத பாருங்க. கரெக்டாக அந்த டைம்னா அந்த டைம் உதயம், அந்த டைமுக்கு மறைவு அப்படிங்கிறத பண்ணி அடுத்த ஒரு தேசத்துக்கு தன்னுடைய உதயத்தை கொடுத்து கொண்டு ரொட்டேஷனாக இருக்கக்கூடியவராக இருக்கார் சூரியன். இப்போ சூரியனை போல தான் நம்ம வேலையும் இருக்கணும் இல்லையா? அப்போ ஞாயிற்றுக்கிழமை பார்த்திங்கன்னா உத்தியோகம் செய்ய நன்று அப்படிம்பாங்க. திங்கட்கிழமை பார்த்திங்கன்னா விதை விதைக்க நன்றுமா. எதெல்லாம் வளர்ச்சியை நோக்கி போகுதோ அதையெல்லாம் விதைக்கணும்னு. செவ்வாய் போர் செய்ய நன்று. அப்போ செவ்வாய்க்கிழமைனா நம்ம சண்டை போடணுமா அப்படிங்கிற கேள்வி வரும். அப்படி இல்லை. செவ்வாய்க்கிழமை நம்ம ஒரு பிரச்சனைகள் இருக்குன்னா அதை தீர்க்கக்கூடிய நாளாக வச்சுக்கணும். பிரச்சனைகள் தீரணும்னா நம்ம பேச்சை குறைச்சோன்னாவே பிரச்சனை தீர்ந்துடும். அப்போ மௌன விரதம் மேற்கொள்வது ரொம்ப நல்லது. மௌன விரதம் செவ்வாய் செவ்வாய் இருக்க நம்ம நினச்ச காரியம் நிறைவேறிடுங்கிறாங்க. என்ன காரியத்தை நினச்சி நீங்கள் செவ்வாய்க்கிழமையில மௌன விரதம் இருக்கீங்களோ அந்த காரியம் அப்படியே கை கூடிடும். சார் முழு நாள் இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க அந்த காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணி அந்த செவ்வாய் ஹோரை வருது பார்த்தீங்களா, அந்த ஒரு மணி நேரமாவது மௌன விரதத்தை அனுஷ்டிச்சிங்கன்னா உங்களுடைய காரியங்கள் நிறைவேறும். வாங்கிய கடனை திருப்பி செலுத்துறது, ரொம்ப நாளாக ஆகுது என்னோட கடன் தீரவே இல்லைங்கிறவங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த நம்ம மைத்திர முகூர்த்தம்ங்கிறதே செவ்வாய்க்கிழமையை குறிக்கக்கூடியது தான். மைத்திர முகூர்த்தம்னு ஒரு விஷயத்தை பார்க்குறோம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அஸ்வினி நட்சத்திரம் அல்லது அனுஷ நட்சத்திரம் இருக்கக்கூடிய நாளில் விருச்சிக லக்னத்திலேயோ மேஷ லக்னம் வரக்கூடிய கல டைம்லேயோ நம்ம கடன் அடைச்சோன்னா கடன் தீருங்கிறாங்க. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கடன் தீர கடன் தீரணுங்கிறப்ப செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அந்த கடனுக்கு உண்டான தொகையை சேர்த்திட்டே வந்து கொடுத்தோன்னா தீரும். புதிய வீடு கட்ட ஆரம்பிக்கிறது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வாஸ்து பூஜை வருதுன்னா அன்னைக்கு புதிய வீடு கட்ட ஆரம்பிச்சிங்கன்னா அது சிறப்பை தரும். துவரம்பருப்பு தானம், செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு துவரம்பருப்பு ஒரு ஒரு கிலோ வாங்கி யாருக்காவது இல்லாதவங்களுக்கு ஏழை எளியோருக்கு தானம் தர நமக்கு என்ன ஆகும்? கடன் குறையும். செவ்வாய்னா உடல் பயிற்சி, உடல் வலு அப்படிங்கிறாங்க. அப்போ உடற்பயிற்சி செய்யக்கூடிய இளைஞர்கள், உடற்பயிற்சி கூடங்களை நடத்தக்கூடியவங்களுக்கு இவங்களுக்கு அதை தானம் கொடுத்தீங்கன்னா இமீடியட்டாக அது வேலை செய்யும். அதாவது விளையாட்டு சார்ந்து இருக்கக்கூடியவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்களுடைய அந்த உணவுக்கு உண்டான இந்த துவரம்பருப்பு வாங்கி கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு செவ்வாயினுடைய ஒரு அந்த ரொம்ப நமக்கு செவ்வாய் தோஷமாக இருக்குது நம்ம ஜாதகம்ங்கிறவங்க அந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு துவரம்பருப்பு வாங்கி இந்த விளையாட்டு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்குறப்போ அது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல பலனை கொடுக்கும். அன்னைக்கு அசைவம் தவிர்ப்பது நல்லது. சைவ உணவாகவே இருந்தால் நல்லது. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு உப்பு, தயிர், விவசாய சம்பந்தப்பட்ட பொருட்களை தானம் கொடுக்கறத தவிர்க்கலாம். உப்பு தானம் கொடுக்கக்கூடாது. தயிரை வந்து பக்கத்து வீட்டிலே கேட்குறாங்கனால அன்னைக்கு அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. விவசாய சம்பந்தமான விதை இந்த மாதிரியான விஷயங்களை கொடுக்கறத தவிர்த்தல் நலம் அப்படின்னு இந்த செவ்வாய்க்கிழமையில சொல்லியிருக்கு. அதே போல் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பணம் செலவு பண்ணுறது அப்படிங்கிறத கொஞ்சம் இப்போ கடன் அடைக்கிறதுங்கிறது நம்ம கடன் தீருது. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முக்கியமாக சிம்ம ராசி, இந்த சிம்ம ராசி க கடகராசியில் பிறந்தவர்கள் செவ்வாய் அன்று அந்த ஒரு செலவினங்களை தவிர்த்தல். அப்போ அன்றைக்கி செவ்வாய்க்கிழமை எனக்கு செலவே வராதா அப்படின்னா வரும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா அன்றைக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் வேண்டி இருக்குன்னா முதல் நாள் எடுத்து வச்சுருங்க. செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி அந்த செலவு பண்ண ஆரம்பித்தோன்னா அன்றைக்கி எவ்வளவு பணம் இருக்கோ அத்தனையுமே செலவுக்கு கொண்டு போயிடுங்கிறது ஒரு அனுபவமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. முக்கியமாக கடக லக்னம், சிம்ம லக்னம் அல்லது கடகராசி சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் செவ்வாய் அன்று செலவினங்களை குறைத்து கொள்ளுதல் மிக நல்லதாக இருக்கும். அதே மாதிரி அறுவை சிகிச்சை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறோம், அதை செவ்வாய்க்கிழமை பண்ணிக்கலாம். மருந்து எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். மருந்து இப்போது நாட்டு மருந்து ஏதோ ஒரு மருத்துவம் மாத்திரம்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த மருத்துவம் மாற்றி அந்த மருந்தை எடுத்துக்கொள்ள ஆரம்பிக்கக்கூடிய நாள் செவ்வாய்க்கிழமையில் மருந்து எடுத்துக்கிறதுங்கிறத ஆரம்பித்தோன்னா கண்டிப்பாக அந்த உடல் வலு, உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து நமக்கு அனுகூலமாக இருக்கும். நம்ம செவ்வாய்க்கிழமையிலேயே பிறந்திருக்கோம், நம்ம பிறந்த கிழமையே செவ்வாய்க்கிழமையாக இருக்குங்கிற பட்சத்தில் உங்கள் ஜாதகத்தில் கோச்சார ரீதியாகவோ அல்லது ஜாதக அமைப்பிலே செவ்வாய் நல்ல இடங்களில் இல்லை, தீயஸ்தானங்கள் துர்ஸ்தானங்கள்ங்கிற ஆறாம் இடம் எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடத்துல இருக்கார் அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் செவ்வாய்க்கிழமை விரதம் மேற்கொண்டு முருகப்பெருமானை வழிபட்டு வருவதும் நம்ம சொன்ன மாதிரி இந்த சின்ன சின்ன தானங்களை செய்வதுமே வந்து உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு பாக்கியத்தையும் நிறைய விஷயங்களில் ஒரு பாதுகாப்பான ஒரு நிலையும் கொடுக்கக்கூடியதாக இந்த செவ்வாய்க்கிழமை இருக்கும் அப்படிங்கிறதுல எள்ளளவும் சந்தேகமில்லை. அதே போல் செவ்வாய்க்கிழமை தொடர்ந்து ஒன்பது செவ்வாய்க்கிழமைகள் ஒன்பது செவ்வாய்க்கிழமைகள் லக்ஷ்மி நரசிம்மருக்கு தேங்காயில் தீபம் போடுறது, காரிய சித்தி தீபம்னு இதுக்கு பேர். இதுக்கு நீராஜனம் அப்படின்னு ஒரு பெயர் சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒரு காரியம் நினச்சிக்கிறோம் நம்ம, இந்த காரியம் எனக்கு தடை இல்லாமல் நடக்கணும் அப்படிங்கிறப்போ செவ்வாய்க்கிழமை அன்று உப்பில்லாமல் சாப்பிட்றது, எந்த பொருளும் உப்பில்லாத பொருட்களை சாப்பிட்டு நரசிம்மரை குறித்து விரதம் இருந்து ஒரு தட்டில் வந்து பித்தளை தட்டு அல்லது வாழை இலைன்னு வச்சுக்கோங்க, அதில் அரிசி போட்டு அது மேலே தேங்காய் உடச்சி அந்த தண்ணியெல்லாம் கொட்டிட்டு அதை நல்லா தொடச்சிட்டு அதுக்கு மஞ்சள் பூசி நார்மலான பஞ்சு திரி போட்டு இலுப்ப எண்ணெய் இலுப்ப எண்ணெய் ஊற்றி நீங்கள் விளக்கேற்றி வச்சிங்கன்னா ஒன்பது வாரங்கள் தொடர்ந்து இந்த செவ்வாய்க்கிழமைகளில் நரசிம்மருக்கு விளக்கேற்றி வர உங்களுடைய என்ன காரியம், ஒவ்வொரு காரியமாக நினச்சிக்கோங்க. பத்து காரியம் ஒட்டுக்க எனக்கு நடக்கணும் பண்ணக்கூடாது. எப்பவுமே ஏதோ ஒரு காரியம் எனக்கு ரொம்ப இமீடியட்டாக இருக்கணும், இந்த காரியம் எனக்கு நடக்கணும். குழந்தைகள் படிப்பாக இருக்கலாம், கல்யாணமாக இருக்கலாம், அல்லது நம்மளுடைய நோய் சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கலாம், எதிரிகள் தொல்லையாக இருக்கலாம், கடன் தீரணும்னு இருக்கலாம், இல்லை வீடு வாசல் அமையணும், ஏதோ ஒரு பிரார்த்தனை இருக்கும். இந்த பிரார்த்தனையை மனதில் வைத்து செவ்வாய்க்கிழமை அன்று மாலை சாயங்காலமாக லக்ஷ்மி நரசிம்மர் கோவிலுக்கு போய் கோவிலுக்கு போய் இந்த தேங்காய் விளக்கு ஏற்றிட்டு வந்தீங்கன்னா, அதுவும் முக்கியமாக ஒன்பது வாரம் தொடர்ந்து நீங்கள் ஏற்ற கண்டிப்பாக இது கைமேல் பலன் தந்த ஒரு பரிகாரம் இது. இந்த லக்ஷ்மி நரசிம்மருக்கு தேங்காயில் விளக்கேற்றுவது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு எல்லா காரியங்களுமே அனுகூலமாகும். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.